அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி முனைவர் ஆ. திலகவதி. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, பெயர் சொல் பற்றி பார்க்க போகிறோம். ஒன்றன் பெயரை குறிக்கக்கூடிய சொல் பெயர்ச்சொல் எனப்படும். இது பொருள் பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினை பெயர், தொழில் பெயர், பண்பு பெயர் என ஆறு வகைப்படும். பெயர் சொற்கள் வேற்றுமை உருபுகளை ஏற்கும். திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை உணர்த்தும். இது எல்லாத்துக்கும் ஒரு எடுத்துக்காட்டு நம்ம பார்த்துடலாம். பொருள் பெயர் என்பது பொருளை குறிக்கக்கூடிய பெயர் பொருட்பெயர். எடுத்துக்காட்டு புத்தகம், மரம். இடப்பெயர் ஓர் இடத்தின் பெயரை குறிப்பது இடப்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு மதுரை, கோவில். காலப்பெயர் காலத்தை குறிக்கக்கூடிய பெயர் காலப்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு இரவு, ஆவணி. சினை பெயர் ஓர் உறுப்பின் பெயரை குறிப்பது சினை பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு தலை, கை, இலை. அடுத்து பண்பு பெயர் அல்லது குணப்பெயர். ஒன்றின் குணத்தையோ நிறத்தையோ வடிவத்தையோ குறிக்கும் பெயர் பண்பு பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு செம்மை, வட்டம். தொழிலை குறிக்கும் பெயர் தொழில் பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு ஆடுதல், ஓடுதல், படித்தல். மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.